அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரை சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து linen cotton sarees, fancy cotton sarees எல்லாம் பார்க்கலாம். அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த ஒரு பாக்ஸில் ஒட்டியிருக்காங்க பாருங்கள், அந்த டிசைன்ஸ் தான் இங்கே கீழே இருக்கும். அதுலேயும் இந்த ஒயிட் கலரில் பெரிய பெரிய செம்பருத்தி பூ போட்ட சாரீ ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த ஃபஸ்ட்டு சாரீ பார்த்துடலாம். இந்த சாரியோட ரேட்டு ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ். இந்த சாரியும் ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ் தான். இதுலேயும் ஒரு பெரிய பெரிய பூ போட்டிருக்காங்க. இது நமக்காக பிரித்து காமிச்சிருப்பாங்க பாருங்க. ஒரு நல்ல எல்லோ கலர் பூ போட்டிருக்காங்க. இது சாரியோட முந்தானை. சாரியோட பிளவுஸில் அதே கலரில் ஒரு பொடி பூ போட்டிருக்காங்க. ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருந்தது சாரி. பிளவுஸ்க்கு அட்டகாசமாக ஒரு ஒயிட்டில் லைனிங் கொடுத்து தைக்கும் போது சூப்பராக இருக்கும். இந்த சாரி பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்கள். இதுவும் ஒரு ஒயிட் பேஸ்டு சாரி தான். அந்த பார்டர் கலர்லேயே பிளவுஸும் முந்தானையும் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை, இது பிளவுஸ். இது வந்து ஒரு ரொம்ப கம்மி ரேட்டில் இருந்தது, டூ செவன்ட்டி நைன்னு. இது லினன் காட்டன் இல்லை, இது பேப்பர் காட்டன் சாரீ, அதாவது பேப்பர் சில்க்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ அதுவும் கொஞ்சம் இதோட மிக்ஸ் ஆகி தான் இருந்தது. இது ஒரு linen saree, three twenty nine rupees இந்த சாரியோட ரேட்டு. இந்த சாரியை நமக்காக பிரித்து காமிச்சிருப்பாங்க பாருங்கள். ஒரு த்ரீ ஃபிஃப்டிலேருந்து நைன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரைக்கும் இருந்தது. தௌசண்ட் ருபீஸ் வரைக்குமே இருந்தது லினன் காட்டன் சாரீ. அது வரைக்கும் உள்ளதையும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ப்ளைனாக கொடுத்துருக்காங்க ப்ளவுஸு. இந்த சாரியும் பிரித்து காமிச்சிருப்பாங்க பாருங்கள். ஒரு மாதிரி மல்டி கலராக இருந்தது சாரீ. இது சாரியோட முந்தானை, நல்லா கொஞ்சம் அழகாக வச்சுருக்காங்க. இது சாரியோட ப்ளவுஸ் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. இது ஒன்று ரெண்டு பேப்பர் சில்க்கும் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப கம்மி, டூ செவன்ட்டி ரேஞ்சில் உள்ள சாரீ. இந்த சாரீ பாருங்கள், இது மல்டி கலரில் இருக்குது. இந்த சாரீ ஒரு ரெட் கலர் சாரீ. இதுவுமே கம்மி ப்ரைஸில் உள்ள சாரீ தான், டூ ஃபார்ட்டி அந்த ரேஞ்ச்லேயே உள்ள சாரீ.
ரேட்டு மட்டும் நானூற்றி இருபது. இது நல்லா இருக்குல்ல, லைட் கலரா. இது நானூற்றி இருபது தான். இந்த இது ஃபுல்லாக
ஓகேவான்னு கேட்குறாங்க. கன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஃபைவ் ஃபார்ட்டி
இல்லைன்னா மஞ்சள் எடுத்துக்கோங்க.
ஃபைவ் ஃபார்ட்டி. ம் நான் இன்றைக்கி இதே மாதிரி செம்பருத்தி பூ தான் வேணும்னு கேட்டுட்டு இருந்தேன். ஸோ அவங்க இந்த மாடல் காமிச்சாங்க, இந்த கலர் காமிச்சாங்க. பட் அந்த ஒயிட்டில் ரெட் பூ வந்து வந்தோடனே சேல்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. இதுவும் ஒரு பேப்பர் காட்டன் சாரீ தான். இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி இருபத்தி ஒம்பது. இந்த பக்கம் வச்சுருந்த லினன் காட்டன் சாரீஸ்லாம் கொஞ்சம் கூட இருந்தது. Seven hundred to thousand five ஹண்ட்ரட்னு board வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த ரேஞ்சில் உள்ளதெல்லாம் இந்த இடத்துல இருந்தது. இந்த சாரீ ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே இருந்த சாரீ தான். இதை நமக்காக பிரித்து காமிப்பாங்க பாருங்கள். இது என்ன ரேட்டு?
இது ஐநூற்றி நாற்பத்தெட்டுக்கா.
ஐநூற்றி நாற்பத்தெட்டா?
ஆமாம்.
ஆ பிச் பிச்வாய் சில்க்குன்னு போட்டிருக்கு. இது லினன் தானே?
இல்லைக்கா, இது வேறு.
தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டா?
ம்
ம் இது சூப்பராக இருக்குது.
இதே ப்ளவுஸ்.
ம்
இது முந்தி.
இதான் நல்லா இருக்குது மெட்டீரியல்.
ஆமாம், தொள்ளாயிரரூவா.
ம் ப்ளவுஸுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நைன் ஹண்ட்ரட்க்கு மேலே இருந்த சாரீஸ் ரொம்பவே மெட்டீரியல் சூப்பர்பாக இருந்தது. இந்த மாதிரி உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே எல்லா ரேஞ்ச்லேயும் லினன் காட்டன் சாரீஸ் கிடைக்கும். நீங்களும் ஒரு தடவை சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த சாரியும் நைன் ஹண்ட்ரட்க்கு மேலே இருந்த சாரீ தான்.
ஐநூற்றி எண்பத்தஞ்சு. இந்த சாரீ பர்ஃபி சில்க்னு போட்டிருக்காங்களா, ரொம்ப சூப்பர்பாக இருந்தது. இந்த சாரியோட ரேட்டு ஆயிரத்தி நாற்பத்தி மூணு ரூபாய். இதுவுமே அதே ரேஞ்சில் உள்ள சாரீ தான். Thanks for வாட்சிங்.